ஏ ருப்னா வீட்டில் உள்ள புக்குடி.
லவ் பண்றப்ப கூட இந்த அளவுக்கு பைத்தியமா இல்ல, கல்யாணம் முடிஞ்சு பைத்தியம் ஆயிடுச்சு.
எங்க அப்பா.
அவ படிக்கிற பையன் அப்படிதான் வாங்கி தருவான்.
அதானே. விக்கி ஒரே புக்கா வாங்கிட்டு வந்திருக்கேன். அனிமல்ஸ்.
பறவை தான் பார்ப்போம். ஆனா இதை எடுக்க முடியாது போல.
அப்படி இருக்க வேண்டியான விடு.
அப்படியே.
ம், அட ஏன்?
பேர்ட்ஸ் பார்ப்போம்.
Sharvina அத்தா பிள்ளை. ஓய். Sharvina.
காஜாமா, காஜாமா. ப, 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 ப.
அவ்வளவுதான், அதெல்லாம் என்ன?
Sharvina.
ப, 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 ப.
கால்னால அது
ப, ப. கூப்பிடுமா.
ம், அது இருக்கட்டும், பிரிக்க.
ப, ப, ப.
பிரிக்காத வை.
நான் அமுக்கி அதை வைக்கிறதுக்கு. ப, ப, ப. ப. ஆ, போதும்.
Sharvina.
சப்பாத்தி கட்டையை பிரிச்சிலாடி.
ரொம்ப.
பாரு, என் போன் எடுத்துட்டாங்க.
என்னடா இது ட்ரெஸ்ஸோ? யாருக்கு?
தெரியலையே. ஆ, உங்க ஃப்ரெண்டு நினைக்கிறேன்.
மனோஜ் வாங்கிட்டு வந்தது.
டேய், அவங்க எங்கடா வராங்களா?
தெரியல, ஆட்டோ போட்டு வரேன்றாங்க.
ஆட்டோ போட்டு வர அளவுக்காடா அத்தனை தண்ணி வேகா இருக்காங்க.
இல்ல.
ஆ? என்னம்மா?
இல்ல, நீ கத்திரிக்கோல் வச்சு.
மனோஜ் மாமா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க? ஏய்! இங்க வா, சரினா.
அம்மா, உங்க ஃபோன் எங்க?
Butterfly.
மனோஜா?
பட்டர்ஃப்ளை. அக்கா சீவிதா. அதை ஓபன் பண்ணி பார்த்தா.
இது என்னதுமா, ரேணுகா மாமாவா?
Sharvina பாப்பா பை ரேணு.
உன்னோட நல்லா பேசுதுமா.
Sharvina ஆத்தா பிள்ளை மம்மம் மம்.
சர்வீனா பேர் சொல்லி அவங்க போய் நானே சொன்னேன். என் பிறந்த நாளைக்கு கூட யாருமே சொல்லிட்டு ராம்ராஜ் காட்டன்.
இங்க பாரு, உன் பொண்ணு.
ராம்ராஜ் காட்டன்.
விஜய், விஜய், பர்த்டே ராம்ராஜ் காட்டன் வேஸ்ட் தெரியல உனக்கு.
எனக்கு வந்துட்டாங்க. இந்த பிள்ளைங்க பேச சட்டையா இருக்கணுமா? ஆம்பளை பிள்ளைங்க நினைச்சு நல்ல ட்விஸ்டா இருக்கும் உள்ளப்ப. பட்டு பாவாடை.
ஏய், கட் பண்ணு.
என்னன்னு யோசிக்காம இருக்கும்.
உள்ளார என்ன இருக்குன்னு பார்த்துருவோம்.
பாக்குற அக்கா அம்மா சொல்லுங்க.
நான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன், உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன்.
ட்ரெஸ்.
இங்க பாரு வண்டை. சரி, நான் வண்டு பாரு.
வந்து இல்ல, அது பட்டர்ஃப்ளை. எடுக்க முடியலையோ?
கீரை.
சாச்சி சாச்சி.
இதை எடுத்து போட்டு ஒரு ஓரத்தில்.
பறக்குமா அது?
கடையில இல்ல இல்ல, ஓ.
ஆமாம், பறக்குது.
உள்ள ஏதோ சம்திங்.
இந்த கீழே அந்த இது பொம்மை மாதிரி.
அழுத்த எப்படி இருக்கு?